அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய தினத்தில் நாம் முருகனின் ஆலயம் சென்று அங்கே வெற்றிலையில் நெய் தீபம் ஏற்றி முழு சிரத்தையோடு அவன் திருவடி பணிந்தால் நிச்சயம் நமக்கு இருக்கின்ற வினைகளையும் வருகின்ற வினைகளையும் நம் வேலேந்திய வேலவன் அகற்றுவான். நம் செயல்களில் வெற்றியும் மென்மேலும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஈட்டித் தருபவன் நம் கந்தன். ஆதலால் அவன் காலடி பணிந்து நம் முழு மனதோடு பூஜை செய்வோம். அது மட்டுமல்லாது இன்று அஷ்டமி நாளுமாகும். இன்றைய தினத்தில் நாம் கால பைரவரையும் எம்பெருமான் ஈசனையும் ஒரு சேர வழிபாடு செய்தால் நிச்சயம் நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் அகன்று அனைத்து செயல்களும் இனிதாக நடந்தேறும். நம் கந்தனை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றுகின்றேன் உள்ளமது உன்னடி முருகா, பற்றுகின்றேன் உள்ளமது உன்னடி. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.